வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 585 Bhoomiputra series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடல், 4700 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. கிளட்ச் பார்த்தீங்கன்னா புது கிளட்ச் போட்டிருக்காங்க, புது பேட்டரி போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக ஓன் யூஸ்க்கு மட்டும் சேர் ஓட்டியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. புக்கு இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய வாகனங்களை விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் குளித்தலையில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 585 Bhoomiputra series tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.